நாங்க அஞ்சு நேரம் தொழக்கூடிய பெண்களாக மாறணும். தொழுகையை நாங்க எந்த அளவுக்கு நாங்க படிச்சு பட்டு பிடிச்சு கொள்றோமோ அல்லாஹ் சந்தோஷமான வாழ்க்கை அல்லாஹ் உண்டாக்குவான். மோசமான செயற்பாடுகள் அல்லாஹ் எங்கட வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ் இல்லாமலாக்குவான். அலைக்கும் பிஸ்ஸலா சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தொழுகையை பற்று பிடிச்சுக்கோங்க, அது எல்லா விதமான நலவுகளுடைய சாவி, எல்லா விதமான நலவுகளையும் எங்களுடைய வாழ்க்கையில உண்டாக்கும். இப்ப வந்திருக்கக்கூடிய நாங்க யோசிப்போம், இன்றைக்கு சுபோதுடைய தொழுகையை நான் தொழுதேனா, இப்ப துஹருடைய தொழுகையை நான் தொழுதேனா, இப்ப அசருடைய தொழுகையை தொழுதிருக்கிறேன், மகரிபுடைய நிலைமை என்ன, இஷாவுடைய நிலைமை என்ன? ஒரு பெரிய ஒரு கூட்டம் இந்த தொழுகை இல்லாமல் இருக்கிறாங்க, குறிப்பாக இந்த பெண்கள். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, எங்களோட வாழ்க்கையில நிம்மதி வந்து பாவங்கள் இல்லாமலாக ஆகணும்டா நாங்க இந்த தொழுகையை மாத்திரம் பட்டு பிடிச்சு கொண்டாலே போதும். நோன்பு ரெண்டாவது, தொழுகையை மட்டும் பட்டு பிடிச்சு கொள்வோம். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான், இன்ன ஸலாத தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக இந்த தொழுகை ஒரு மனிதனுடைய மானக்கேடான செயற்பாடுகளை விட்டும் தடுக்கும். தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், மோசமான பயங்கரமான பாவங்களிலிருந்து அவனை தடுக்கணும். தடுக்கல்லாட்டி அது தொழுகை இல்லை. அப்படி ஒரு மனிதன் அஞ்சு நேரம் தொழுது வாராண்டா, ஒரு பெண் அப்படி அஞ்சு நேரம் தொழுது வாராண்டா, அவளிடத்துல மானக்கேடான செயற்பாடுகள் இருக்க மாட்டாது, அவளிடத்துல மோசமான பார்வைகள் இருக்க மாட்டாது, அவளிடத்துல மோசமான கொடுக்கல் வாங்கல்கள் இருக்க மாட்டாது, மோசமான கெட்ட நடத்தைகள் அந்த பெண்ணிடத்துல இருக்க மாட்டாது. ஏண்டா ஒரு மனிதரை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு, யா ரசூலல்லாஹ், இன்னர் ரஜுல் லயுஸல்லி பில்லைல், ஒரு மனிதன் இரவுல நின்று வணங்குறான், தொழுகிறான். வஇதா அஸ்பஹ சரக, காலையானா, காலையாகிட்டா களவெடுக்கிறான். இப்படியாப்பட்ட மோசமான செயற்பாடுகள் செயலில் ஈடுபடுறான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சதன்ஹாஹு, நல்லா விளங்கிக்கோங்க, ஒரு மனிதன் தொழுகையை மட்டும் அஞ்சு நேரம் பேணி பாதுகாத்து தொழுது வாராண்டா, சதன்ஹாஹு, இந்த தொழுகை அவனை மானக்கேடான செயற்பாடுகளை விட்டும் தடுக்கும். ஒரே நாள்ல தடுக்காட்டி ஒரு கிழமை தொழுறாண்டா ஒரு கிழமையில கட்சியமாக அந்த பாவ செயற்பாடுகள், மோசமான செயற்பாடுகள், மானக்கேடான செயற்பாடுகள் அவன் வாழ்க்கையிலிருந்து இல்லாமலாகும், தொழுகை இல்லாமலாக ஆக்கும். ஒரு வருஷம் தொழுறான், ஆனா தொழுகையில ஏதாவது குறைபாடு இருக்கும். சரியா குஷு குதுவ பேணி அல்லாஹுக்காக வேண்டி மன தூய்மையோட தொழுதா ரெண்டாவது வருஷம் அவனுடைய பாவம் இல்லாமலாக ஆகும். சத்தியமாக இந்த தொழுக அடுத்த வருஷம் இவனுடைய அந்த பாவ செயற்பாடுகளை, மோசமான அந்த கொடுக்கல் வாங்கல, அந்த மானக்கேடான செயற்பாடுகளை விட்டும் இந்த தொழுக அவனை தூரமாக ஆக்கும். இது ஹதீசுடைய கருத்து. ஆக கண்ணியமான சகோதரிகளே, அன்பான தாய்மார்களே, நாங்க இந்த தொழுகையை பற்று பிடிச்சு கொள்வோம்.